Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெய்லி லைஃப்பில் வந்து நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய நல்ல பழக்கங்கள்லாம் என்னென்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் வந்து பார்த்திங்கன்னா என்னை ரொம்பவுமே மோட்டிவேட் பண்ணும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிற விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா என்னோடய லைஃப்பில் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணது. என்னோடய லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா அது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுத்துச்சு. அதை தான் வந்து இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கணும். நம்ம காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கும் போது நம்ம லைஃப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். என்னடா ஆரம்பத்திலே ஆப்பு வைக்கிறேனே அப்படின்னு பார்க்குறீங்களா? அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. நம்ம காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கும் போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைம் கிடைக்கும். நம்ம ஃபுல் டே வந்து எனர்ஜியாக, சுறுசுறுப்பாக, நல்ல ஆக்டிவாக இருக்கலாம். எந்திரிக்கணும் அப்படின்னா 3 மணிக்கு 4 மணிக்கெலாம் எந்திரிக்கணுமா அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த மாதிரிலாம் கிடையாது. இப்போ நீங்கள் 7 மணிக்கு எந்திரிக்கிறவங்களா இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி, அதாவது 6 மணிக்கு எந்திரிக்க பாருங்கள். நீங்கள் வந்து 6 மணிக்கு எந்திரிக்கிறவங்களா இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு 1 மணி நேரத்துக்கு முன்னாடி 5 மணிக்கெலாம் எந்திரிக்க பாருங்கள். இந்த 1 மணி நேரத்தை சேவ் பண்ணி நம்ம என்ன தான் பண்ண போகிறோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த 1 மணி நேரத்துக்குள்ளே நம்ம எவ்வளவோ விஷயங்கள் பண்ணலாம். நான் அடுத்தடுத்து சொல்கிறதுல உங்களுக்கே புரியும். காலையில் உங்களால் சீக்கிரமாக எந்திரிக்க முடியலை அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் நைட்டு வந்து பார்த்திங்கன்னா டக்குன்னு தூங்க போயிடணும். நைட்டு வந்து நீங்கள் டக்குன்னு தூங்கிட்டீங்க அப்படின்னாலே காலையில் அலாம் இல்லாமலே உங்களால் சீக்கிரமாக எந்திரிக்க முடியும். நம்ம காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கிறதுனால எவ்வளவோ நன்மைகள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் அனுபவித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் வந்து எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறீங்களோ அதை விட 1 மணி நேரத்துக்கு முன்னாடி எந்திரிச்சு பாருங்கள், உங்கள் லைஃப் நல்லாயிருக்கும். செகண்ட் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நிறைய பேர் ட்ரை பண்ணி அவங்களோட லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸை கொடுத்த ஒரு விஷயம் அது என்னென்னா அதுதான் meditation. meditation பண்ணும்போது நம்மளோட மைண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஆக்டிவாக இருக்கும். அதே மாதிரி நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக வந்து யோசித்து சிந்திச்சு எடுக்க முடியும். நம்மளோட மனசு வந்து பார்த்திங்கன்னா மன அழுத்தம், குழப்பம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்கும். மெடிடேஷனை பொறுத்தளவுக்கு யார் வேணால் பண்ணலாம். ஒரு அமைதியான இடத்துல உங்கள் கம்ஃபர்டபுளுக்கு தகுந்த மாதிரி உட்காந்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு உங்கள் கண்ணை மூடி உங்கள் மூச்சை மட்டுமே நீங்கள் கவனித்து பார்க்கலாம். நீங்கள் 10 நிமிஷத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அலாம் கூட செட் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா யூடியூப்பில் வந்து 10 minutes meditation music அப்படின்ட்டு இருக்கும். அதை நீங்கள் போட்டு விட்டுட்டு கூட மெடிடேஷன் பண்ணலாம். இது முக்கியமாக எந்த நேரம் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் நம்ம எந்திரிச்ச உடனே பண்ணோம் அப்படின்னா ரொம்பவுமே நல்லது. மெடிடேஷன் வந்து நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வரும்போது உடம்புலே ஆகட்டும் மனசுலேயே ஆகட்டும் நல்ல ஒரு சேஞ்சஸ் பார்க்க முடியும். உங்களோட லைஃபே ரொம்ப குழப்பமாக இருக்குது, எந்த வழியில் போகிறதுனே தெரியல அப்படின்னு இருக்க சுச்சுவேஷனில் வந்து பார்த்திங்கன்னா மெடிடேஷன் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஆன்சர் கிடைக்கும்.
தேர்ட் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. அதாவது நம்ம எக்ஸசைஸ் பண்ணலாம், யோகா பண்ணலாம், வாக்கிங் போகலாம். எல்லாராலையும் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸசைஸ் யோகாலாம் வந்து பண்ணிட முடியாது. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாக்கிங் போகலாம். எக்ஸசைஸும் யோகாவும் வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னாடியே மெடிடேஷனுக்கு சொன்ன மாதிரி தான் நம்மளோட தாட்டை வந்து பார்த்திங்கன்னா சீராக்க உதவும். ரொம்ப கஷ்டப்பட்டு 1 மணி நேரம் 2 மணி நேரம்லாம் எக்ஸசைஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் சும்மா பேசிக்கான எக்ஸசைஸ் யோகா வந்து டெய்லியும் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். உடல் பயிற்சி யோகாலாம் பண்ணும்போது நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் முன்னாடியே எந்திரிச்சு தூங்குற டைமில் எக்ஸசைஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வெயிட் லாஸும் ஆகும். உங்களோட பாடி கண்டிஷனுக்கு எக்ஸசைஸ் யோகா அப்படிலாம் பண்ண முடியாதுன்னா நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாக்கிங் போகலாம். ரொம்ப தூரம் வாக்கிங் போகணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. உங்கள் வீட்டில் மொட்டை மாடி இருந்துச்சுன்னா நீங்கள் மொட்டை மாடியில் கூட வாக்கிங் போகலாம். வாக்கிங் வந்து நம்ம போகும்போது இயற்கையை வந்து ரசிச்சுக்கிட்டு அந்த பரிசுத்தமான காற்றை வந்து சுவாசிக்கும் போது நம்ம மைண்டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸிங்காக இருக்கும். ஃபோர்த்து என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் சொன்ன விஷயங்களெல்லாம் வந்து முடிச்சதுக்கப்புறமா காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா குளிக்கணும். ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் சாயங்காலம் சில பேர்லாம் நைட்டில் தான் வந்து குளிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சவங்களே அப்படி தான் இருக்காங்க. ஆனால் அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. நம்ம காலையில் எந்திரிச்சோடனே குளித்தோம் அப்படின்னா தான் நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப நல்லது. நம்ம காலையிலே குளிக்காமல் விட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு தூக்கமாக வரும், எந்த வேலையுமே செய்கிறதுக்கு பிடிக்காது, ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்கும். அதே இது காலையில் நம்ம குளிச்சுட்டு வரும்போது அந்த நாள் ஃபுல்லாமே நல்லா சுறுசுறுப்பாக இருக்கலாம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பச்சை தண்ணியில் குளிங்க. முடியாதவங்க மட்டும் சுடு தண்ணி வச்சு குளிங்க. ஃபிஃப்த்து என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா காலையில் குளித்த உடனே வீட்டில் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிடணும். அது நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பழக்கமாக இருக்கலாம். ஒரு சிலருக்கு வந்து சாமி மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா சூரிய நமஸ்காரம் வந்து பண்ணலாம். நம்ம இந்த மாதிரி வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிட்றதுனாலையும் சூரிய நமஸ்காரம் பண்ணுறதுனாலையும் நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவும் போகும், நம்ம மனசில் இருக்க நெகட்டிவும் போகும். சிலர் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் செவ்வாய் வெள்ளிக்கு மட்டும்தான் வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிடுவாங்க. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இனி டெய்லி வந்து வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிடுங்க. சிக்ஸ்த்து வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பகலில் வந்து தூங்கக்கூடாது. என்னம்மா காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கணுன்ற, பகலில் தூங்கக்கூடாதுன்ற, அப்போ நாங்கள் எப்போ தான் தூங்குறது அப்படின்னு கேட்குறீங்களா? நம்மளுக்கு தான் நைட்டு டைம் இருக்கே. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா 7லேருந்து 8 மணி நேரம் வரைக்கும் நம்ம தூங்குனாலே நம்ம உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். பகலில் தூங்குறதுனால நம்ம உடம்புக்கும் நல்லதில்லை, அதே நேரத்தில் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமான டைமும் வேஸ்ட் ஆகும். நம்ம பகலில் வந்து தூங்காமல் இருந்தோம் அப்படின்னா அந்த டைமில் நம்ம ரொம்ப நாளாக பார்க்காம வச்சுருக்க வேலைகளை வந்து செய்யலாம். நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டம் போகிறதுக்கான முடிவுகளை வந்து நம்ம எடுக்கலாம். எத்தனையோ பேர் உங்களை அவமானப்படுத்தியிருப்பாங்க, கேலி கிண்டல் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு முன்னாடி எப்படி நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக வாழ்கிறது அப்படின்னு பற்றி நம்ம யோசிக்கலாம்.
அதுக்காக நாங்கள் பகலில் தூங்கவே கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரிலாம் கிடையாது. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு காலையில் ஆரம்பித்து நைட்டு வரைக்கும் பார்த்திங்கன்னா வேலைகள் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்காக வந்து நீங்கள் அரை மணி நேரம் ஒதுக்கி தூங்குறதுல தப்பே கிடையாது. என்னை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலைகளுக்கு நடுவில் வந்து தூக்கம் இருக்கலாம், ஆனால் தூக்கமே தான் வேலையாக இருக்கக்கூடாது. செவன்த்து என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மொபைல் ஃபோன் வந்து அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. ஏம்மா இவ்வளோ தூரம் நீங்கள் சொன்னதை கேட்டோம், ஆனால் இது எப்படிம்மா நல்ல பழக்கமாகும் அப்படின்னு கேட்குறீங்களா? நான் சொல்கிறேன். ஒரு சிலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நினப்பாங்க, வாழ்க்கையில் நம்மளால் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறவே முடியலையே, ஏதோ ஒரு தடை இருந்துக்கிட்டே இருக்குது, யாரோ ஏதோ செஞ்சுருப்பாங்களோ அப்படின்னு நினப்பாங்க. ஆனால் அது யாருமே செய்ய வேணாம். நம்ம கையில் இருக்க மொபைல் ஃபோனே பண்ணிடும். நம்ம கையில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் இருந்துச்சுன்னா நம்ம ஏதாச்சும் ஒன்று பார்த்துக்கிட்டே இருப்போம், டைம் போகிறதே தெரியாது. அதுலேயே வந்து பார்த்திங்கன்னா மூழ்கிடுவோம் முழுசாக. நம்ம இந்த மாதிரி ஃபோன் பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால நம்மளுக்கு டைம் வந்து ரொம்ப வேஸ்ட் ஆகுது. அப்புறம் நம்மளால் எப்படி அடுத்த கட்டத்துக்கு முன்னேற முடியும்? ஃபோன் வந்து பார்க்குறதே தப்பு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இப்போ கூட இந்த வீடியோவை நீங்கள் மொபைல் ஃபோனில் தான் பார்த்துட்ருப்பீங்க. பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா தப்பு இல்லை, ஆனால் ரொம்ப அதிகமாக பார்க்கக்கூடாது. நம்ம வேலைகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முடிச்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் நேரம் பார்க்கலாம். இந்த ஃபோனில் இருக்க காந்த சக்தி வந்து பார்த்திங்கன்னா நம்மளையும் நம்மளை பார்த்துக்க விடாது, வீட்டில் இருக்கவங்களையும் பார்த்துக்க விடாது. அதனால நம்ம லிமிட்டாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கும் நல்லது, வீட்டில் இருக்கவங்களுக்கும் நல்லது. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம காலையில் எந்திரிச்ச உடனே ஃபோன் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம ஃபோன் யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப வந்து சோம்பேறித்தனமாக இருக்கும், நம்மளோட வேலைகளும் பாதிக்கும். தெளிவாக சொல்லணும் அப்படின்னா இப்போ நீங்கள் அரை மணி நேரம் ஃபோன் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அரை மணி நேரம் நீங்கள் கேப் எடுத்துக்கோங்க. அந்த நேரத்தில் உங்களோட அன்றாட வேலைகளை பாருங்கள். அதுக்கப்புறம் உங்கள் மைண்டை நீங்கள் எப்போ ரிலாக்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அப்போ வந்து ஃபோன் யூஸ் பண்ணுங்கள். உங்களோட கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் கொடுக்காதீங்க. கொஞ்ச நேரம் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ வந்து ப்ளே பண்ணி விட்டுட்டு கேட்கலாம். ஓகே, இந்த 7 விஷயங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய லைஃப்பில் வந்து நான் ஃபாலோ பண்ணி என்னோடய லைஃப்பை வந்து சேஞ்ச் பண்ணுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ரெகுலராக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட லைஃப்லையும் ஏதாச்சும் ஒரு சேஞ்சஸ் வந்து கிடைக்கும். இன்றைக்கி நான் சொன்ன நல்ல பழக்கங்களில் ஏதாச்சும் ஒரு விஷயமாச்சும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.